இந்த புத்தக விலை நான் கண்டிப்பாக எல்லா இதுலேயும் போய் சொல்கிறது தான், விலையை குறைங்க, டிஸ்கவுண்ட் கொடுங்க அப்படின்னு. 550ன்னு வச்சுருக்கீங்க, 500 ரூபான்னா ஈஸியாக நாங்கள் கொடுத்துடலாம். அதை எங்கே அப்பாஸ் இல்லையா சார் இங்கே இருக்காங்க, அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் அதான் அவங்கள இங்கே வச்சுருக்கோம், ஆடை வெட்டுற மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். இதுக்கு நீங்கள் டிஸ்கவுண்ட் இப்போயே கொடுக்கணும். ஏன்னா நான் என்ன சொல்லிட்டேன்னா, டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னு எங்கள் மாமா புத்தக கடை வச்சுருக்காரு மதுரையில், மீனாட்சி புத்தக நிலையம் வச்சுருக்கார். மாப்பிள்ள நான் வர முடியாது, என்னால் வர முடியாதுப்பா, எனக்கு புத்தக வேலையெல்லாம் இருக்குது, இன்றைக்கி புத்தக எக்ஸிபிஷன் வர முடியாது மாப்பிள்ளன்னு அருணாச்சலம் மாமா சொன்னார். புத்தக கடை வச்சுருக்காரு அவர், வரமாட்டேன். இல்லை மாமா, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அவர் டிஸ்கவுண்ட்டு தருவாங்க, நீங்கள் ஒரு 30-40 புக்கை வாங்கிடலாம் அப்படின்னு வேற கூப்பிட்டு அவரும் வந்துட்டார். முதல்ல அவர் தான் வந்தார். ஐயோ நம்ம வேற சொல்லிட்டோம், மாமா வாங்கிடுவீங்கல்ல, எத்தனை புக்கு? 30 புக்கு, 40 கூட வாங்கிக்கோங்க, 30 வேறு புக்கு யாரெல்லாம் வாங்க, உங்களுக்கு வந்து ஸ்டால் வெளியில் இருக்குது, அதுக்கு நான் விளம்பரம் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்டால் வெளியில் இருக்குது, 500 ரூபா கொடுப்பீங்களா? எவ்வளோ சார்? சார் என்ன வாயை திறக்க மாட்டீங்க? ஆ கொடுக்குறேன்ட்டாங்க, போய் நம்ம வாங்கிடலாம்.
அவர் விற்கணும்னா இன்னும் வேற கழிவு கொடுக்கணும்.
அப்படியா?
அவர் புத்தக கடையில் வைக்கணும்ல. ஏன்னா புத்தக கடை தான் விற்பீங்க, எத்தனை கழிவு?
ஆ
500 ரூபா. அப்போ உங்களுக்கு 40% கொடுத்தா தானே நீங்கள் 500 ரூபா விற்பீங்க.
வாங்கிருங்க, கொடுத்துருங்க, அங்கே கேட்டுருங்க. ஸோ புத்தகத்தை
ஏன்னா நம்மள்ட்ட அப்படி தானே வாங்குறீங்க. ஆமாம்.
அவரும் ஆஃபர் பண்ணி கொடுப்பாரு, எல்லாருமே ஆஃபர் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஏன்னா புத்தகத்தை பற்றி பேச வேணாம், எல்லாம் பேசிட்டாங்க. வெயில் சார் புத்தகத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு, அக்காவும் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க, ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டாங்க. ஸோ இதில் கிளைமேக்ஸ் முடிக்கும்போது தான் படத்தில் என்னவா முடிக்க போகிறீங்க அப்படின்றது தான் இந்த இதில் தொடர அப்படியே நிப்பாட்டியிருக்காரு. ஏன்னா அந்த மறிக்குழுந்துக்கு என்னாச்சு அப்படின்றது ஒன்று, சூரியும் மார்ட்டினும் என்னானாங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு இந்த நாவல் முடியும். முடித்தவொடனே என்ன அடுத்த நாவல் எப்போன்னு கேட்பீங்க, கண்டிப்பாக அது கண்டிப்பாக கேட்பீங்க. பார்ட் 2 தான் அதை வச்சுருக்காரு. இது படமாக வந்து அதான் தயாரிப்பாளரும் ரெடி ஆகிட்டார், நடிகரும் ரெடி ஆகிட்டார், இனி டைரக்டர் தான் ரெடி ஆகணும். எப்போன்னு அவர்கிட்ட தான் இருக்குது. அது கலாக்கா கேட்டு சொல்லுவாங்க. முத மறிக்கொழுந்து நீங்களான்னு முதல் கேட்டுக்கோங்க. நீங்கள் மறிக்கொழுந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, அது யாருன்னு கேளுங்க. எனக்கு என்னமோ அதில் சந்தேகமாக இருக்குது. நீ கேளுக்கா, நீ இப்படி சிரிச்சுட்டே இருக்காத, நான் உன்னை வந்து எல்லா தடவையும் சப்போர்ட் பண்ண முடியுமா? அந்த மறிக்குழுந்து எனக்கு என்னமோ எழுத்துலையோ அதுலையோ நீங்களா இருப்பீங்களான்னு தெரியல, அதை விளக்கணும் சார். அது நீ கலாவை நினச்சுன்னு என்கிட்ட கதைலாம் விடக்கூடாது. அது அவங்க நம்புவாங்க, கலாக்கா நம்புவாங்க, இவங்கெல்லாம் நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன். அந்த மறிக்குழுந்து யாருன்னு சொல்லி ஓகே யாரு? ஸோ ரொம்ப சந்தோஷம்.